வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் குணா. இன்றைக்கி என்ன டிசைன் பார்க்கலாம்னா, தேக்க மரத்தில் வந்து இது ஒரு பக்கத்தில் போய் அடித்து கொடுத்து வந்தேன். பொன்னமராவதி பக்கம் அந்த ஊர். கார்பெண்டர் வேலை பார்த்துட்டு இருக்காங்க பாருங்கள். இது என்ன நான் வந்தோம்னா மக்கா மதினா, அதை அடித்து கொடுத்து வந்திருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ ட்ராயிங்லேருந்து ஆரம்பிக்கிறேன் பாருங்கள். மற்றபடி மக்கா மதினாவில் வந்து அந்த மக்காவும் மதினாவும் ட்ராயிங் வரையணும். மற்றதெல்லாம் நம்ம நார்மல் நாகம் வந்து அடிக்கிற மாதிரி ஸ்டெப்பு அடிக்கணும். உடுக்க, பன்னீர் செம்பு, இந்த பூவு எல்லாமே அதை அடிக்கணும். இதில் வந்து பூ வராது, ஸ்டெப்பு வரும், கீழே வந்து பன்னீர் செம்பு வரும், உடுக்க ஒன்று வரும். அதாவது இந்துலுக்குள்ள டிசைன் மாதிரியே கொஞ்சம் வரும், உங்களுக்கு கொஞ்சம் மாறுபாடு இருக்கும் வேலையில். அந்த புறை இருக்குது பாருங்கள், ஸ்டார் இருக்குது. இப்போ வந்து ஸ்டெப்பு அடிச்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ இதுக்கு அடுத்து நம்ம கீத்துளி போடணும். இதுக்கு வந்து நம்ம டிராயிங் வரையணும். மக்கா மதினா டிராயிங் வரைஞ்சி நம்ம லைட்டாக தோண்டி அடிக்கணும். இப்போ கம்ப்ளீட்டாக வந்து எல்லா வேலையும் முடிச்சாச்சு.
நம்ம தெளிவாக பார்த்துருவோம்ண்ணே.
கீத்துளியெல்லாம் போட்டு முடிச்சாச்சு.
நான் எப்போவுமே அப்படியே அடிச்சு அடிச்சு பழகிட்டேன்.
எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
காசுக்காண்டியெல்லாம் பார்க்க மாட்டேன். நம்ம.
மேலே உள்ள கோபுரம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அது வந்து தூதின்னு சொல்லுவாங்க, சரியாக தெரியல. தெரிஞ்சவங்க கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். மொத்தம் ரெண்டு கால் அடிச்சிருக்கோம். இது வந்து ஆப்போசிட்டு வந்து கரெக்டாக பார்த்து போடணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ.